namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடாமல் ஆட்சி அதிகாரத்துக்கு வராது அப்படிங்கிறத நாம் முதற்கொண்டு எல்லோருமே சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் edappadi palanisamy இந்த அளவுக்கு வீம்பு பிடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நமக்கான முக்கிய அங்கீகாரம் இந்த கட்சியில் கிடைக்கணும். நம்ம வந்து ஓபிஎஸ் மாதிரியோ அல்லது தமிழ் மகன் ஹுசேன் மாதிரியோ மூன்றாவது இடத்துக்கு நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் ஒரு முக்கிய அதிகாரத்தில் இருக்கணும், எனக்கு முதலமைச்சருங்கிற ஒரு வேட்பாளருங்கிற ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அம்மையார் sasikala அவர்களிடம் தூதுவிட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அம்மையார் sasikala அவர்கள் இந்த தமிழ்நாடு முழுவதுமாக சுற்றுப்பயணம் செல்ல போகிறார். அது எங்கேருந்து தொடங்க போகிறாங்க என்ன அப்படிங்கிறது இன்னும் மர்மமாகவே இருக்குது. அதே நேரத்தில் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட வழக்கில் எடப்பாடி பழனிசாமியை கிட்டத்தட்ட காப்பாற்றி வருகிறார் அம்மையார் sasikala அப்படின்னு தான் தோணுது. கொடநாடு சம்பந்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்கிறார். கொடநாட்டில் என்னென்ன பொருள் இருந்துச்சு, என்னென்ன சொத்து பட்டியல் இருந்துச்சு, என்னென்ன எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருந்துச்சு அப்படிங்கிறது அம்மையார் sasikala அவர்களுக்கு முழுக்க முழுக்க தெரியும். ஆனால் எது எப்படி ஆயினும் ஓபிஎஸ்க்கு முதன்மை இடம் கிடைத்துவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக அம்மையார் sasikala இருக்கிறாரா இல்லை என்பதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் முதன்மை இடத்துல ஓபிஎஸ் வந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதன்மை இடத்திலிருந்து அவர் வழிநடத்தக்கூடிய தகுதியும் திறமையும் இருக்கான்னா இருக்குது. ஆனால் பணத்தை எடுத்து 10 பைசா எடுத்து செலவு பண்ண மாட்டாங்க. அதே நேரத்தில் முதன்மை இடத்துல இருந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிடத்திலிருந்து வழிநடத்தக்கூடிய அனைத்து தகுதியும் திறமையும் அம்மையார் சசிகலாவிற்கு இருக்குது என்பதை மாற்றுக்கிறதில்ல. ஆனாலும் கூட ஓ பன்னீர்செல்வம், edappadi palanisamy, அம்மையார் sasikala, Sengottaiyan, spvelumani, C Vijayabaskar இவங்கெல்லாம் ஒன்றா உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் பேசணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். அதற்கு முன்பாக இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு முன்பாக, உள்ளாட்சி தேர்தலுக்குள்ளாக இவர்கள் இணைந்தால் மட்டுமே தான் இணைப்பு சாத்தியப்பட்டு வரும். இல்லை என்றால் சாத்தியப்பட்டு வரவே வராது. அதுக்கப்புறம் இணைஞ்சாலும் கூட ரசம், கருவாட்டு குழம்பு, வத்த குழம்பு, மோர் குழம்பு, என்ன உப்பு கண்டம் குழம்பு, எல்லா குழம்பும் ஊற்றி தின்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி ஒரு அருவருப்பாக போயிடும். இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்குள்ளே இணைஞ்சா இணையணும். அப்படி ஒரு வகை உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு அப்புறம் 2025 இணைகிறாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் கசப்பான ஒரு நிலைப்பாடுகளில் ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்குத்து வேலைகளை இறங்கிடுவாங்க. ஏன்னா இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் கே நேருவிடம் பணம் வாங்கி கொண்டு திருச்சி மாநகரத்தில் திருச்சி, மண்ணச்சநல்லூர், துறையூர், முசிறி, குளித்தலை போன்ற பகுதிகளில் 20 லட்சம் 20 லட்சம் பணம் வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்க. அப்போ அதில் உள்ள ஒன்றிய செயலாளரை கூட எடப்பாடி பழனிசாமியால் நீக்க முடியல. அப்போ ஆளுமையான ஒரு தலைமைக்கான ஒரு ஆளுமையான ஒரு இடத்துல அவர் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அப்படி இருக்கும்போது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆளுமையோடு வழிநடத்தக்கூடிய தகுதியும் திறமையும் அம்மையார் சசிகலாவுக்கு இருக்குது. அம்மையார் sasikala அவர்கள் நினைச்சாங்கன்னா ஒரு ஒன்றிய செயலாளர் உடனே நீக்குவாங்க தவறு செஞ்சால். அதற்காக தான் அந்த ஒரு நிர்வாகிகள் பூரா பயப்படுறாங்க.
மற்றபடி தொண்டர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, எல்லாரும் ஒன்றா சேரணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம், உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்குள்ள, உள்ளாட்சி தேர்தலுக்குள்ள இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்குள்ள அம்மையார் sasikala, ஓபிஎஸ், இபிஎஸ் எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசி இணையறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா மிக நன்றாக இருக்கும். உள்ளாட்சி தேர்தலில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் வீழ்த்தலாம். இந்த உள்ளாட்சி தேர்தலில் வீழ்த்தலைன்னா அதுக்கப்புறம் 2026 கண்டிப்பாக திமுக தான் ஆட்சிக்கு வரும். என்னதான் பாஜக வந்து பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணி அவங்க வந்து நம்ம இந்த திராவிட கட்சிக்கு மாற்றாக நம்ம தமிழ்நாட்டில் 2026 ஆட்சியை பிடிக்கலாம்னு நினச்சா அது ஒருபோதும் சாத்தியப்பட்டு வராது. ஏன்னா பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜகவினுடைய மாவட்ட தலைவர் திமுகவுக்கு வேலை பார்த்த கதையெல்லாம் இருக்குது. அண்ணாமலை நினச்சிட்டு இருக்காரு பாஜகவை சேர்ந்தவர்கள் பாஜகவுக்கு வேலை பார்க்குறாங்க, அதுதான் கிடையாது. பாஜகவில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் பெரும்பாலானவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கே நேருகிட்ட தொடர்பு வச்சுக்கிட்டு திமுகவுக்கு வேலை பார்க்குறாங்க. கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐஜேகே பாரிவேந்தர் அவர் வந்து தோற்கடிக்கிறது உண்டான வேலையெல்லாம் பார்த்து கே நேருடைய மகன் அருண் நேரை வெற்றி பெற வைத்த சம்பவம்லாம் நடந்திருக்கு. அப்படி வச்சு பார்க்கும்போது பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பதெல்லாம் அது சுட்டு போட்டாலும் வராது, அது அத்தைக்கு மீசம் முளைக்கிற கதை தான், அது ஒருபோதும் சாத்தியப்பட்டு வராது. ஆகையினாலே பாஜக என்ன பண்ணணும், அம்மையார் sasikala அவர்களுக்கு முழு ஆதரவை தெரிவித்து கட்சியை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அம்மையார் sasikala அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து பாஜக அதிமுக கூட்டணி 2026 தொடரணும். அப்படி நீடிச்சிச்சுன்னா கூட்டணியில் எல்லாம் ஒன்று இணைஞ்சு அதில் அம்மையார் sasikala அவர்களுடைய தலைமையில் பயணிச்சிச்சுன்னா நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அதே நேரத்தில் நிச்சயமாக அம்மையார் sasikala இந்த உள்ளாட்சி தேர்தலுக்குள்ளே இணையணும். இல்லைன்னா அம்மையார் sasikala அவர்கள் இன்னொரு திட்டமிட்டல் செய்தும் தெரிவிச்சிருக்காங்க. என்ன திட்டம் தெரியுங்களா? அதுதான் போட்டி பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர். அதாவது ஒரு பொதுக்குழு வந்து கூட்ட போகிறாங்க. பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை திட்டமிட்டு அவங்க வந்து ஒரு போட்டி பொதுக்குழு வந்து உருவாக்கி அதில் வந்து அவர் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வர போகிறாங்க. அதில் வந்து தோராயமாக ஒரு 400 பேர், அதாவது 1200 பேர் இருக்கான்னு வைங்களேன். ஒரு உதாரணத்துக்கு 4ல் 2 பங்கு, 4ல் 1.5 பங்கு வந்தால் கூட போதும், ஒரு பங்கு தூக்கிட்டா கூட போதும். அந்த மாதிரி வேலைகளும் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் edappadi palanisamy என்ன பண்ணுறாரு, நமக்கான முக்கிய அங்கீகார ஒரு இடம் கிடைக்கணும், அதப்போ நம்ம ஒரு வெயிட்டாக இருந்துக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் போகிறாரு தவிர மற்றபடி அம்மையார் sasikala அவர்களை ரொம்பவும் இழிவாக பேசி கொண்டு இருக்கிறார். அது இனி வரும் காலகட்டங்களில் அப்படி பேசக்கூடாதுங்கிறத சில பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுன் வந்து அப்பா அப்பா அப்படியெல்லாம் நீங்கள் பேசாதீங்க, பேசுனீங்கன்னா நீங்கள் கொடநாடு கேஸில் அங்கே கொடநாட்டில் என்னென்ன பொருள் இருந்துச்சு எல்லா வண்டவாளத்தையும் அவங்க வெளியில் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும், அதனால் அப்படி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. எது எப்படி பார்த்தாலும் இவர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து 1000 கசப்புகள் மனக்கசப்புகள் இருந்தாலும் ஒத்த கருத்தோடு ஒருங்கிணைந்த நிலையோடு ஒன்றாக இணைந்து இவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஒருங்கிணைந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக வந்தால் நன்றாக இருக்கும். இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மேலும் மேலும் அது ஒரு பலம் சேர்க்கக்கூடிய ஒரு நிலைமையாக தான் ஏற்படும். அதே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதுமாக கள்ளக்குறிச்சியில் மட்டும்தான் கிடையாது, புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் கள்ளச்சாராயம் கொஞ்சம் கொஞ்சமாக பல இடங்கள்ல இருக்குது. அதனையெல்லாம் நான் வந்து முறியடிக்கிற வகையில் ஒரு எதிர்க்கட்சியான வலுவான எதிர்க்கட்சியாக இல்லாமல் சும்மா ஒரு கள்ளக்குறிச்சியில் மட்டும் நீங்கள் வந்து நடந்த சம்பவத்துக்கு பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னு சொல்கிறீங்க, மற்ற மாவட்டங்கள்லையும் இருக்குது. அதனையெல்லாம் உணர்ந்து ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்க வேண்டும். அதுபோக 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் சொல்கிறோம். நம்ம எடப்பாடி பழனிசாமியோ ஓபிஎஸோ அம்மையார் சசிகலாமையோ யார் மீதும் தனிப்பட்ட எந்த விதமான கோபதாபங்களோ எதுவுமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக ஒரு கட்சின்னா அது அதிமுக தான். அந்த கட்சி ஆளுங்கட்சியாக வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் அந்த செய்தியை வெளியிடுறோம். ஒன்றாக இணைவார்களா, இணைய வேண்டும் என்பதை தான் நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம், நாமளும் ஏங்கி கொண்டிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவிலேயே 7வது பெரிய கட்சி அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இந்தியாவிலேயே 7வது பெரிய கட்சி அப்படிங்கிற நிலைமையில இருக்கிற இந்த கட்சி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 8 நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட் இழந்திருக்குன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரியது. அந்த மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் ஏற்பட்டிருக்குன்னு நினச்சி பார்க்கும்போது புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா இவர்களெல்லாம் வழிவந்த இந்த கட்சி இப்படி வீழ்ந்து போகிறதுங்கிறத நினச்சி பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இனி வரும் காலகட்டங்களில் ஒன்றாக இணைந்து அரசியலில் புதியதொரு புரட்சியை ஏற்படுத்தி 2026 ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்பாக உள்ளாட்சியில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கருத்தாக இருக்குது. என்ன நடக்க போகிறது என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.